நவராத்திரி என்றாலே நினைவிற்கு வருவது கொலு பொம்மைதான். கண்கவர் பொம்மைகளை காண கண்கள் இரண்டு போதாது. அம்மனை வீட்டிற்குள் அழைத்து வரும் நவராத்திரியில் காஞ்சி காமாட்சியம்மன் கோயிலையே தனது இல்லத்தில் கொலுவாக அமைத்துள்ளார் ஹோசூர் ஹவுசிங் காலனியைச் சேர்ந்த ரம்யா. ஆண்டுதோறும் விமரிசையாக நவராத்திரி விழாவை கொண்டாடி வரும் ரம்யா அவரது வீட்டில் 2500க்கும் மேற்பட்ட கொலு பொம்மைகளை காட்சிப்படுத்தி வருகிறார். இவரது கொலு கண்காட்சியில் காமாட்சியம்மன் கோயில், பூரி ஜெகநாதர் ரத யாத்திரை, உடுப்பி கிருஷ்ணர் ஆகியவை பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2500 பொம்மைங்க வச்சுருக்கோம். கொலு பொம்மைங்க, அதோட விநாயகர் பொம்மைங்க, விநாயகரோட கலெக்ஷன் எல்லாமே இருக்கும். இன்றைக்கி வந்து நான் காமாட்சியோட டிவோட்டி பார்த்துருப்பீங்க, இங்கே காமாட்சியோட இருக்கேன். நம்ம வீட்டில் காமாட்சி கோயில் வச்சுருக்கோம், உடுப்பி கிருஷ்ணர் வச்சுருக்கோம், புரி ஜெகநாத் ரத யாத்திரை வச்சுருக்கோம், மீனாட்சி அம்மன் வச்சுருக்கோம், சரஸ்வதி வச்சுருக்கோம், காலடி கனகதாரா ஸ்தோத்திரம் ஆனது வச்சுருக்கோம். அதோட நிறைய பொம்மைங்க வச்சுருக்கோம். இந்த 9 நாளுமே எல்லாருமே வந்து இதை நம்ம கொண்டாடும் போது நம்மளுக்கு வந்து தெரியும் அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் எப்படி நம்மளுக்கு வந்து அது சந்தோஷத்தை கொடுக்குது, நம்ம வீட்டில் வந்து எல்லாருமே ஒன்றா வைக்குது. இதை வந்து எல்லாமே நம்ம மறந்துட்டுருக்கோம். இதை மறக்காம இனிமே எல்லாருமே பசங்களுக்கு பெரியவங்க எல்லாமே இதை வந்து ஒன்றா சேர்ந்து செய்வோம். இதை வந்து செய்ய செய்ய எல்லாருமே நல்லா இருப்போம், ஊரும் நல்லா இருக்கும், வீடும் நல்லா இருக்கும், நாடும் நல்லா இருக்கும், எல்லாருமே நல்லா இருக்கலாம்.
குணா பாறை அமைப்பும் மஞ்சுமல் பாய்ஸ் பட காட்சிகளும் கொலுவில் இடம்பெற்றுள்ளன. இவரது அற்புதமான கொலு கண்காட்சியை சுற்று வட்டார மக்கள் ஆர்வத்துடன் பார்த்து செல்கின்றனர். நவராத்திரியின் சிறப்பம்சமாக பெண் குழந்தைகளை அம்மனாக பாவித்து செய்யப்படும் கன்யா பூஜை சிறப்பாக நடைபெற்றது.
ಇಂದ ಜಾಯಿನ್ చేస్ತಿ ಬಾ.
ஓம் ஸ்ரீ சர்வரக்ஷாகராதிபாயை நமः. ஓம் ஸ்ரீ சர்வலோகஹராதீஷாயை நமः. ஓம் ஸ்ரீ சர்வசித்தி ஓம் ஸ்ரீ பகவத்யை நமः. ஓம் ஸ்ரீ பத்மராககிரீட்டாயை நமः. வாபி வினோதின்யை நமः. ஓம் ஸ்ரீ மணிபூரசமாசீனாயை நமः. ஓம் ஸ்ரீ அநாஹதாப்ஜவாசின்யை நமः. ஓம் ஸ்ரீ விசுத்த ஓம் ஸ்ரீ ஓங்கார்யை நமः. ஸ்ரீ பஞ்சாஷத்பீடரூபிண்யை நமः. பூஜா சமாலோலாயை நமः. ஓம் ஸ்ரீ ரமோயத்ர ஸ்வரூபிண்யை நமः. ஓம் ஸ்ரீ திரிகோணமர்யனிலயாயை நமः. ஓம் ஸ்ரீ விக்னம ஓம் ஸ்ரீ தரா ஓம் தசார துவயவாசின்யை நமः. நமः. ஓம் ஸ்ரீ மகாநித்யாயை நமः. ஓம் ஸ்ரீ விஜயாயை நமः.
Okay, you should put and you should create your own stories. Okay, வா?
குட்டி குட்டி பொன் குழந்தைங்களுக்கு வந்து கன்னிய பூஜை செஞ்சோம். அது கன்னிய பூஜை எதுக்கு செய்கிறோன்னா, அந்த குட்டி பசங்களுக்கு வந்து எந்த ஒரு பேட் தாட்ஸும் இல்லை ஜெலசினஸ் எதுவுமே இல்லாமல் ரொம்ப பியூராக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அவங்கள உபசரித்து அவங்கள வந்து சாமியை அம்மனை பாவிச்சு அவங்களுக்கு என்னென்ன நம்ம அம்மனுக்கு செய்கிறோமோ அதெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு செஞ்சு அவங்க கிட்ட அந்த பிளெஸ்ஸிங்ஸ் எடுக்கும்போது நம்ம வீடு நெக்ஸ்ட்டு தலைமுறையெல்லாம் அவ்வளோ சுபிக்ஷமாக இருக்கும். ஸோ இன்றைக்கி கன்னிய பூஜை நடந்தது. நேற்று வந்து நம்ம வீட்டில் வந்து சுவாசினி பூஜை ரொம்ப அருமையாக நடந்துச்சு. ஸோ யார் பார்க்கணுன்னு இருக்கிறீங்களோ, காமாட்சி அம்மன் கோயிலை பார்க்கணுன்னு இருந்தால் ஓசூரில் நம்ம வீட்லேயே இருக்காங்க, வந்து பார்க்கலாம்.
கொலுவிருக்கும் கோடான கோடி தெய்வங்களை நவராத்திரி விழாவில் நாமும் கோலாகலமாக கொண்டாடுவோம்.